Hello friends, welcome to our channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா தூதுவளையில் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நாள் சளி சரியாக போகாதவங்க கூட இதில் ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த ரசம் சேர்த்து பாருங்கள், கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். நான் இந்த பாத்திரத்தில் தான் இப்போ ரசம் வைக்க போகிறேன். அதில் முக்கால் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஒரு சின்ன புளி, ரொம்ப சேர்க்க வேண்டாம், சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு மூணு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இதை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இதை வந்து நல்லா பிசைஞ்சு விடுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மிக்சியில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க, அந்த தண்ணியோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சதும் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதில் மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒன்று ரெண்டு ரெண்டு வரைக்கும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பல்லு பூண்டு பல்லு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு சின்ன ஸ்பூன் அளவில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இதை அரைச்சிட்டு இதில் வந்து இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த தூது இலையை போட்டுக்கலாம். இதில் முள் இருக்கும், முள் எடுத்துகிட்டு நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அந்த தக்காளி கரைச்சி வச்சோம்ல தக்காளி புளி, அதில் போட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சளி குணமாகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சரியாச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு இந்த நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளிப்பு போட்டுடலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு எப்போவுமே ரசத்தில் கொஞ்சம் நமக்கு நாக்கில் வச்சு டேஸ்ட்டு பண்ணும்போது கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து ரசம் டேஸ்ட்டே இருக்கும். நமக்கு சாப்பிட்றதுக்கும் சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் உப்பு அந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகை வந்து நம்ம கருக விடக்கூடாது. ரசத்தில் கரு கடுகு கருக விட்டுட்டிங்கனாக்கா ரசத்தோட டேஸ்ட்டே போயிடும். நீங்கள் கடுகு லைட்டாக பொரியும் போதே இது கூட வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பொரியணும், கருக விட்டுறக்கூடாது. சில பேர் தாளிக்கும் போது கருக விட்டுருவாங்க, அந்த மாதிரி விட விடக்கூடாது கடுகை. இப்போ இதில் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் கருகக்கூடாது உங்களுக்கு, லைட்டாக வதக்கிட்டு உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ரசத்தை எடுத்து இதில் போட்டுக்கலாம். ரசம் வந்து நல்லா கொதி வரக்கூடாது, ஒரு மாதிரி உங்களுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் நுர மாதிரி மேலே வரும், அந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிடணும். கொதிக்க விட்டிங்கன்னா ரசம் அந்த மிளகு சீரகம் நம்ம இதெல்லாம் அரைச்சி விட்டுருக்கோம்ல, அது ஒரு மாதிரி உங்களுக்கு இருக்கும். கொதிக்காமல் சாப்பிடும்போது தான் ரசம் டேஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி நுர மாதிரி வரணும். அந்த மாதிரி வரும்போது அந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கொத்தமல்லி சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணும்போது அந்த ரசம் அவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்துருச்சு பாருங்கள். இப்போது கொஞ்சம் உங்களுக்கு நுரை நிறையா வருதுல்ல, அந்த டைமில் நான் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டுட்டு நீங்கள் ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. வேறு பாத்திரத்தில் போட்டு மூடி போட்டு மூடிடுங்க. உங்களுக்கு ரசம் வந்து நீங்கள் எடுக்கும்போது அவ்வளோ மணமாகவும் இருக்கும். இந்த தூதுவளை ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் சொல்லுங்கள். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறையாவது இந்த ரசம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு சளின்றதே வராது. இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.